அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல கிரக நிலைகள் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைவது மிக பெரிய அளவில் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது துல்லியமாக பார்க்கும்போது இந்த வாரத்தில் ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட ஐந்து கிரகநிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது சந்திரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாருங்க. குறிப்பாக ஐந்து கிரக நிலைகள் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி, ராசியின் அதிபதியான சுக்கிரன், மங்களகாரகரான செவ்வாய், வித்யாகாரகரான புதன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான பல நல்ல மாறுதல்களும் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாதிப்பை சந்தித்த நிகழ்வுல மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக வித்யாகாரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார். இப்படி பல அதிரடியான கிரக நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில அதிரடியான பல மாறுதல்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ரிஷபராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இருப்பினும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. வெளிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், தந்திரம் மற்றும் தேவையில்லாத சங்கடமான பல நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி கும்பராசியில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல், விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் துணிந்து பல முதலீடுகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அனுபவம் இல்லாத எந்த விதமான துறைகளிலும் முதலீடு செய்ய வேண்டாங்க. அப்படி முதலீடு செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பங்குச்சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள், இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம். திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிக பெரிய அளவில் லாபத்தை பெற்றுத் தருவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு நிச்சயமாக பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனினுடைய அமைப்பும் ஒன்பதாம் தேதியிலிருந்து வலுவாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரும் மங்களகாரகனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது. தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பாலும் மங்களகரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகுவளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில். அதற்கு பிறகு மிதுன ராசியில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் அதிரடியான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிக வலுவாக இந்த தருணம் முழுவதுமே ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக மிதுன ராசிக்கு மாறுகிறார். இந்த தருணத்துல குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவுல சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை, அதற்கு பிறகு மிகவும் வலுவாக மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆறாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது. எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகளை சந்திரனின் உச்சத்தின் காரணமாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. ஏனென்றால் ஐந்து கிரகங்கள் மொத்தமாக இந்த வாரத்தில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன. ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் கிரகணத்தில் சந்திரன் மட்டும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். ஐந்து கிரகநிலைகளுடைய இந்த சிறப்பான அமைப்பு என்பது நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை நீங்க தொழில், உத்தியோகம், குடும்பம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும், தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தர்மம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவுல நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வீற்றிருக்கிறார். நிச்சயமாக இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அவர் முழு சுபகிரகமாக இருப்பதால் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதிகமாக தடைபெறுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலம் பெற்று ராசியின் அதிபதியான சுக்கிரனும் அங்கு சஞ்சரிக்கிறார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியினுடைய இந்த மாறுதல் நிச்சயமாக கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரப்போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கிய சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகும். அலைச்சல் குறைந்து லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் உண்டு. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. சனி ஐந்தில் இருப்பது பல்வேறு வகையில உத்தியோக ரீதியாக முரண்பாடுகளை சந்தித்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினை சாதகமற்ற போக்கில் நல்லதொரு மாற்றம் தென்படுவதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது.
முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறில் வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பாராத வகையில் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். விரயஸ்தானத்தில் கேது இருந்தாலும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்ததால் சுப விரயம் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமையும். மங்களக்காரகன் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவுகள் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கும். சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் பல பணிகளில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். என்றால் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் கஷ்டம் நீங்கி தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.